திருப்பூர் மாவட்டம் அவினாசி கைகாட்டிப்புதூர் ஜெயம் கார்டனை சேர்ந்தவர் கவின்குமார். இவங்களுடைய மனைவி ரிதன்யா. திருமணமான மூணே மாதங்கள்ல ரிதன்யா விஷம் குடிச்சு விபரீத முடிவு எடுத்திருக்காங்க. தன்னுடைய இந்த முடிவுக்கு கணவர் மற்றும் அவருடைய மாமனார் மாமியார் தான் காரணம் அப்படின்னு தன்னுடைய அப்பாவுக்கு வாட்ஸ்அப் ஆடியோ பதிவை ஒண்ணு அனுப்பி இருந்திருக்காங்க. கவினுக்கு மாத வாடகை மட்டுமே இருபது லட்சம் ரூபாய் வருமானம் வந்துட்டு இருக்கு. கல்யாணமான மூணாவது வாரமே சிக்கல் வந்திருக்கு. இதை பத்தி ரிதன்யாவுடைய அப்பா சொன்ன விஷயம் என்னன்னா, பாரம்பரிய குடும்பம் அப்படின்னு நம்பி நாங்க எங்க பொண்ணை கொடுத்து ஏமாந்துட்டோம். கல்யாணமான பதினஞ்சு நாள்லயே ரிதன்யா எங்க வீட்டுக்கு வந்து கண்ணீர் விட்டு அழுதா. உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் அவளை ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்காங்க. கல்யாணத்தின் போது கணக்கே இல்லாம நகை போட்டும் இன்னும் நகை வேணும் அப்படின்னு துன்புறுத்தி இருக்காங்க. வீட்டுக்குள்ள பூட்டி வச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்க. என் மகளுக்கு நடந்தது போல இனி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு ரிதன்யாவுடைய அப்பா கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. சரி, இதுல இருந்து நம்ம கவனிக்க வேண்டியது அல்லது கத்துக்க வேண்டியது என்ன? முதல் விஷயம், எவ்வளவு வசதி இருந்தாலும் உங்களுடைய மகனையோ அல்லது மகளையோ கல்லூரி படிப்பு முடிஞ்சதுமே ஒரு சில வருஷங்களுக்காகவாவது வெளியூருக்கு வேலைக்கு அனுப்பணும். புது ஊர், வேலை, நண்பர்கள் அப்படின்னு கிடைக்கிற அனுபவம் அவங்க மனசுல ஒரு திடமான ஒரு அறிவையும் ஒரு ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கும். ரெண்டாவது, வாழ்க்கையில எந்த சிச்சுவேஷன்லயும் நீ எப்பேற்பட்ட தப்பு பண்ணாலும் நீ எங்க கிட்ட வரலாம், நாங்க இருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கைய குடும்பத்தார் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ கொடுக்கணும். மூணாவது, லட்சக்கணக்குல ஃபீஸ் கட்டினாலும் நீ ஃபெயில் ஆகிற வாய்ப்பு இருக்கு. கோடி கணக்குல செலவு பண்ணாலும், கோடிக்கணக்குல செலவு பண்ணி திருமணம் செஞ்சு வச்சாலும் அது முறியக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஆனா அது முடிவு கிடையாது. எதுக்கும் ஒரு மாற்று உண்டு அப்படிங்கிறத அழுத்தமா உங்க பெண்ணுக்கோ உங்க மகனுக்கோ நீங்க சொல்லணும். ஒரு காதல், ஒருவனுக்கு ஒருத்தி, எடுத்தா நூறு மார்க்கு தான், தங்கமான புள்ள, ஒழுக்கமான வளர்ப்பு, இந்த மாதிரியான சம்பிரதாயங்கள் எல்லாமே ஃபேக், போலி. நீயும் உலகத்துல உனது இருப்பு மட்டும்தான் நிஜம். எதுவுமே கடந்து போகும், எல்லாத்தையும் கடந்தும் நீ வாழலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை நீங்க கொடுக்கணும். மகன் அப்படின்னா உழைப்பின் அருமை நிச்சயமா போதிக்கப்படணும். மத்தவங்க கிட்ட கை கட்டி நின்னு வேலை நுணுக்கம் பழகிக்கணும். வரிசையில நின்னு ஒரு பொருளை வாங்க தெரியணும். வசதியும் திறமையும் ரெண்டுமே வேறு வேறு. இந்த உலகத்துல இருக்கிற ஏதோ ஒரு சின்ன தேவையாவது உன்னுடைய திறமை சரி செய்யணும். அதுதான் மனித இருப்பின் அடிப்படைகள்ல ஒண்ணு அப்படிங்கறத சொல்லி கொடுக்கணும். மனைவி அப்படின்னாலும் கூட அந்த பெண்ணுடைய விருப்பம் இல்லாம தொடக்கூடாது அப்படிங்கறத மண்டையில உரைக்கும்படி சொல்லி வளர்க்கணும். கல்யாணத்துக்கு அப்புறமா படிப்பு, வேலை, சுயதொழில் அப்படின்னு பெண்ணுடைய விருப்பம் எது அப்படின்னாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கறது தான் ஒரு ஆணுடைய கம்பீரம்னு சொல்லி வளர்க்கணும். உங்க மகளா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, ஒரு பெண் அப்படின்னாலே அவங்க மேல நம்பிக்கை வைங்க. தனியான பயணங்களை அனுமதியுங்க. அவங்க தனியா எங்க வேணாலும் போயிட்டு வரட்டும், அதுக்கான பெர்மிஷனை நீங்க கொடுங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்கும் சிறகுகள் இருக்கு. சார்ந்திருக்கிற வரைக்கும் அந்த சிறகு விரியவே விரியாது. சுதந்திர காற்றை சுவாசிக்கும் போதுதான் அதோடைய பயணம் ஆரம்பிக்கும். எங்க பறந்தாலும் அது கூடு வந்தே சேரும், அது கூடு வந்தே சேரும் அப்படிங்கிறத நீங்க கத்து கொடுக்கணும்.